நம்ம வீட்டை சுத்தி சுத்தி அதிர்ஷ்டம் வரணுமா? நாமும் அதிர்ஷ்டத்தோடும் பணத்தோடும் காட்டி புரளணுமா? இதோ நான் சொல்றதை கேட்டு கடைபிடிச்சு பாருங்க. உங்க வீட்டையும் அதிர்ஷ்டலட்சுமி வீட்டை தட்டுவாங்க. முதல்ல நம்ம வீட்டை நாம எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்க பழகணும். சுத்தமாகவும் காற்றோட்டமாகவும் வச்சிருக்க பழகுவதால் அது சுகாதார பிரச்சனைக்கும் வழிவகுக்கும்னு சொல்வாங்க. அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பவுமே நம்ம வீட்டை சுத்தமாக வச்சிருக்க பழகணும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுதல் எங்களது மரபு வழி தொடர்பு என்று நாம முன்னோர்கள் சொன்னாலும் அது நமக்கு செல்வத்தை வீட்டுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நம்பிக்கையாகத்தான் சொல்றாங்க. குப்பை, பழைய பொருட்கள் எல்லாத்தையும் வீசி எப்போதுமே வீட்டை சுத்தமாக வச்சிருக்கணும். காலையிலும் மாலையிலையும் சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடுவது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நாம் சாமிக்கு ஏற்றும் விளக்கு கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். நம்மளோட சமையலறை தென்கிழக்கு நோக்கி இருந்தால் அக்கினி தத்துவம் நம்ம வீட்டில் சமநிலையாக இருக்கும்னு முன்னோர்கள் சொல்வாங்க. கண்ணாடி அல்லது குப்பைகளை நுழைவாயிலில் வைக்கக்கூடாது. கணபதி அல்லது லக்ஷ்மி வழிபாடு வெள்ளிக்கிழமையில் செய்வதால் செல்வம் வீட்டுக்கு வரும் என சொல்றாங்க. வீட்டுக்குள் ஒரு சிறிய குபேரன் படம் வைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டம் செல்வத்தை கொண்டு வரும். பணம் வைத்து எடுக்கும் இடங்கள், அதாவது லாக்கர், வாலெட் போன்றவைகளை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் எப்போதும் சண்டைகள், கோபங்கள், துயரங்கள் அதிகமாக இருந்தால் அந்த வீடு ஒரு விடிவில்லாமல் இருக்கும். அதனால் எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழக வேண்டும். மற்றவர்களுக்கு உதவுவது, தானங்களை வழங்குவது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஒரு சிறந்த வழியாகும். நீங்க இந்த சிறிய ஆன்மீக வழிபாடுகளை செய்து பாருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமிக்கு விளக்கு ஏற்றி லக்ஷ்மி தோத்திரம் சொல்லி பாருங்க. உங்க வீட்டு கதவை லக்ஷ்மி வந்து தட்டுவாங்க. அமாவாசை அன்று தானம் செய்யுங்க. அதாவது ஏழைப்பட்டவர்களுக்கு நிறைய காய்கறிகளோடு சமைக்காவிட்டாலும் ஒரு மனித வயிற்றுக்கு போதுமான உணவு சமைச்சு அவங்களுக்கு பரிமாறி பாருங்க. வீதிகளில் இருக்கும் ஏழைப்பட்டவர்களுக்கு கொடுத்து உதவி பாருங்க. ஒவ்வொரு வீட்டிலும் துளசி செடி வைத்து செடிக்கு தண்ணி ஊற்றி அதற்கு ஒவ்வொரு விடியற்காலையிலும் நமோ நாராயணா என்று சொல்லி வழிபடுங்கள். சிலவற்றை நாம் கடைபிடிக்கும் போதுதான் நம்ம